நாம் கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்யாமல் விடுவதில்லை. நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அது மூன்று விதமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ஹதீஸில் கூறப்பட்டுகின்றது. இந்த ஹதீஸை அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்கின்றார்கள். ஒரு மனிதன் துஆ கேட்கும் பொழுது முதலாவதாக அல்லாஹ் தஆலா அவர் எந்த துஆவை கேட்கின்றாரோ அந்த துஆவை உடனடியாக கபூல் செய்வார். அந்த துஆவுக்குரிய பிரதிபலிப்பை அல்லாஹ் தஆலா உடனடியாக கபூல் செய்கின்றான். இரண்டாவது, இவர் கேட்கக்கூடிய துஆவை எதை அவர் அல்லாஹ்விடம் கேட்கின்றாரோ அதை கொடுக்காமல் அதற்கு பகரமாக அல்லாஹ் வேறு ஒன்றை கொடுக்கின்றான். அல்லது எதை கேட்டாரோ அதை கொடுக்காமல் இவருக்கு வர இருந்த ஒரு தீங்கை அந்த துஆவின் பரக்கத்தினால அல்லாஹ் அவரை விட்டு பாதுகாத்து விடுகின்றான், நீக்கி விடுகின்றான். மூன்றாவதாக, இவர் கேட்ட துஆவுக்கு பிரதிபலிப்பு உடனடியாக கிடைக்கப் போவதும் இல்லை. அல்லது கேட்ட துஆவுக்கோ பகரமாக வேற ஒன்றை அல்லாஹ் கொடுக்காமல் விட்டுவிட்டு அவர் கேட்ட துஆவுக்குரிய கூலியை மறுமையில் கொடுப்பதற்காக சேகரித்திருக்கிறார். ஹதீஸில் வருகின்றது, நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் தஆலா அடியானை அழைத்து கேட்பான், அடியானே, நான் உன்னிடம் துஆ கேட்கும்படி கூறினேன், நீ என்னிடம் துஆ கேட்டாயா? இந்த அடியான் சொல்லுவான், ஆம் யா அல்லாஹ், உன்னிடம் நான் துஆ கேட்டேன். இப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நீ கேட்ட எந்த ஒரு துஆவையும் நான் வீணாக்கவில்லை. அல்லாஹ் இந்த விடயங்களை விளங்கப்படுத்துவான். இந்த துஆவை நீ கேட்டாய், அதற்கு உடனடியாக நான் பிரதிபலிப்பை தந்தேன், அல்லது அதற்கு பகரமாக இந்த விடயத்தை நான் செய்து தந்தேன், அல்லது உன்னுடைய துஆக்களை இன்றைய தினம் அதற்குரிய பிரதிபலிப்பை தருவதற்கு சேகரித்து வைத்திருக்கின்றேன் என்று அதற்குரிய கூலியை கொடுக்கும் பொழுது இந்த மனிதன் நினைப்பானா, உலகில் என்னுடைய எந்த ஒரு துஆவும் கபூலாக்கப்படாமல் இவைகள் அனைத்தும் மறுமையில் கிடைப்பதற்காக சேகரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடாது. அவ்வளவு பெரியொரு சொத்து தான், செல்வம் தான் அல்லாஹு தஆலா எமக்கு தந்திருக்கக்கூடிய துஆவாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில், அதாவது இரவின் கடைசி பகுதியில் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில், உதாரணமாக இப்பொழுது நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு சுபகுக்கு நாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு சுபகு பாங்கு சொல்லப்படுகின்றது. சுமாராக மூணே முக்கால் நாலு மணிக்கு அல்லாஹ் கடைசி வானத்துக்கு வந்து ஒரு அழைப்பை கொடுக்கின்றான். அல்லாஹு தஆலா மனிதனிடம் கேட்கின்றான். என்ன கேட்கின்றான் சொன்னால், ஃபயகூலு மையதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு. இப்பொழுது என்னிடம் யார் துஆ கேட்கின்றார்கள், நான் அவருக்கு பதில் கொடுப்பதற்காக வேண்டி, இப்பொழுது அவருடைய துஆக்கு நான் பதில் கொடுப்பதற்கு, அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் கேட்கின்றான். இரண்டாவதாக கேட்கின்றான், மை யஸ்அலுனி ஃபஅஅதியஹு. என்னிடம் யார் கேட்ட கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், நான் அவருக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். மூணாவது கேட்கின்றான், மை யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹு. அவரை மன்னிப்பதற்காக யார் என்னிடம் மன்னிப்பு கேட்க கேட்கின்றார்கள் என்று அல்லாஹ் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் இரவின் கடைசி பகுதியில் கடைசி வானத்திற்கு வந்து முழு உலக மக்களுக்கும் அறிவிப்பு செய்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உள்ளத்தில் கையை வைத்து கேட்போம். அந்த நேரத்தில் நாம் எங்கிருக்கின்றோம்? அந்த நேரத்தில் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? ஏழு வானம் ஏழு பூமியை படைத்து, மனிதர்களான எங்களை படைத்து, எங்களுடைய உடம்பில் முன்னூத்தி அறுபது ஜாயின்ஸ்களை தந்து அவைகள் அனைத்தையும் அழகாக இயக்கக்கூடிய எமக்கு கண்ணை தந்து, கண்ணுக்குள் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட நரம்புகளை தந்து அவைகளை சரியாக இயக்கக்கூடிய அந்த ரப்பு கடைசி வானத்திற்கு வந்து இறங்கி கேட்கின்றான். கேட்கக்கூடியவர்கள் யாராலும் இருக்கின்றீர்களா? தேவையுடையவர்கள் யாராலும் இருக்கின்றீர்களா? உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கின்றேன். நாம் எத்தனை பேர் அந்த நேரத்தில் எங்களை தயார் செய்து கொண்டோம்? அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை துஆவுடன் தொடர்புடைய உம்மத்தாக நாம் மாற்ற வேண்டும். துஆ அவ்வளோ பெரிய சக்தியான ஒரு அமல், அவ்வளோ பெரிய சக்தியான ஒரு இபாதத். எனவே அல்லாஹ் குர்ஆனின் மூலமாகவும் பல இடங்களில் துஆவின் பக்கம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு பல ஹதீஸ்கள் மூலமாக வழிகாட்டுகின்றார்கள். சொன்னார்கள், ஒரு அடியான் தன்னுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹு தஆலாவிடம் துஆ கேட்கின்றாரா, அவருடைய கையை வெறும் கையாக திருப்புவதை விட்டு அல்லாஹ் கூச்சப்படுகின்றான், வெட்கப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். எங்களுடைய தேவைக்காக, எங்களுடைய பல தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடம் மன்றாடுகின்றோம். அல்லாஹ் என் மீது எவ்வளவு கருணை செலுத்துகின்றான், எவ்வளவு இரக்கம் காட்டுகின்றான். எம்முடைய கையை வெறும் கையாக திருப்புவதை விட்டு அல்லாஹ் வெட்கப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். எனவே நாம் எம்மை துஆவுடன் தொடர்புடைய உம்மத்தாக மாற்றிக்கொள்ள வேண்டும். முஸ்லிமான நாம் விளங்க வேண்டும், எம்முடைய இந்த இஸ்லாத்தில் அனைத்தும் துஆ.
இஸ்லாம் எல்லா கட்டங்களிலும் துஆக்குரிய வழிகளை எமக்கு கற்றுத் தருகின்றது. எனவே சுன்னத்தான துஆக்கள் என்று ஒரு சிறிய நூல் மஸ்னூன் துஆக்கள் இருக்கின்றது. அதை வாங்குவோம், அதை வாங்கி நாம் பாடமாக்குவோம். ஒரு வாரத்தில் ஒரு துஆ பாடமாக்குவோம், அல்லது மாதத்தில் ஒரு துஆவை பாடமாக்குவோம். மாதத்தில் ஒரு துஆ பாடமாக்கினால் வருடத்தில் பனிரெண்டு துஆக்கள் பாடமாகிவிடும். வாரத்தில் ஒரு துஆ பாடமாக்கினால் மாதத்தில் நாற்பத்தி எட்டு துஆக்களை, வருடத்தில் நாற்பத்தி எட்டு துஆக்களை நாம் பாடமாக்கி விடுவோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவைகளை நாம் ஓதக்கூடிய மக்களாக மாறுவோம். இஸ்லாம் எமக்கு எல்லா கட்டங்களிலும் துஆவை கேட்கும்படி கற்றுத் தருகின்றது. கஷ்டங்கள் வருகின்றதா, சந்தோஷம் வருகின்றதா, நோவினைகள் வருகின்றதா, பிரச்சனைகள் வருகின்றதா, லாபம் வருகின்றதா, நஷ்டம் வருகின்றதா, எல்லா கட்டத்திலும் நீங்கள் கையேந்துங்கள், அல்லாஹ்விடம் துஆ கேளுங்கள் என்பதை தான் கற்றுத் தருகின்றது. ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமை சந்திக்கின்றார், அங்கு இஸ்லாம் என்ன சொல்லி தருகின்றது? நீங்கள் அவருக்காக துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, அவருக்கு செய்யக்கூடிய பெரிய ஒரு துஆ. உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய பரக்கத் உண்டாகட்டும். அவரும் உங்களுக்கு பதில் சொல்லுகின்றார், வஅலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், வரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாகட்டும், வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய பரக்கத் உண்டாகட்டும். ஒருத்தர் ஒரு உதவி செய்தார், அவரை பார்த்து நாம் என்ன சொல்கின்றோம்? ஜஸாக்குமுல்லாஹ், யர்ஹமுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இதற்குரிய கூலியை தருவானாக, உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஒருவரை நாங்கள் வழி அனுப்பி வைக்கின்றோம், ஒருவர் சொல்லுகின்றார் நான் போய்விட்டு வருகின்றேன், நாங்கள் என்ன சொல்லுகின்றோம்? ஃபீ அமானில்லா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு போயிட்டு வாங்க. எல்லா கட்டங்களிலும் எல்லா நேரத்திலும் இஸ்லாம் எமக்கு துஆவை கற்றுத் தருகின்றது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிபர்களே, துஆ கேட்கக்கூடிய நாம் எப்படி துஆ கேட்க வேண்டும்? முதலாவதாக அல்லாஹ்வை எந்த அளவு புகழ முடியுமோ அந்த அளவு அல்லாஹ்வை புகழ வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு ஸலவாத் சொல்ல முடியுமோ அந்த அளவு நாம் ஸலவாத் சொல்ல வேண்டும். மூன்றாவதாக நாம் ஒவ்வொருவரும் எமக்காக துஆ செய்ய வேண்டும். எம்முடைய பல தேவைகள், பல சோதனைகள், பல பிரச்சனைகள் இருக்கும். இவைகள் அனைத்தையும் நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் மன்றாட வேண்டும், முன்வைக்க வேண்டும். சொல்லுவார்கள், பிடிவாதமாக அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும்.
எப்படி ஒரு பிள்ளை ஒரு விடயத்தை சாதிக்க வேண்டும் என்றால், ஒரு விடயத்தை தன்னுடைய தாயிடமிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த பிள்ளை பிடிவாதமாக கேட்குமோ, அதே போன்று அல்லாஹ்விடம் நாம் பிடிவாதமாக மன்றாடியவர்களாக கேட்க வேண்டும். எனவே முதலாவதாக நாம் எமக்கு துஆ செய்ய வேண்டும். இரண்டாவதாக பிறருக்காக துஆ செய்ய வேண்டும். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள்ல மிகவும் சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ மறைவான ஒருத்தருக்கு கேட்கக்கூடிய துஆ என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ன அஸ்ரஅ துஆஇ இஜாபதன் தஅவத்து காயிபின் லிகாயிப். அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆக்கள்ல மிகவும் வேகமாக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ மறைவான ஒருவருக்காக நாம் செய்யக்கூடியது. எங்களை கண் முன்னால் இல்ல ஒருவர், அவருடைய ஹக்கில அவருடைய விடயத்தில் நாம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த துஆவை மிகவும் வேகமாக ஏற்றுக்கொள்கின்றான். அது மாத்திரமல்ல, அவருக்கு எதை நாம் கேட்கின்றோமோ அதே விடயம் எங்களுக்கும் ரிட்டர்ன் கிடைக்கும் என்பதை அந்த ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு சகோதரர் தனக்கு முன்னால் இல்லாமல் மறைவாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரருக்கு கேட்கக்கூடிய துஆ இருக்குதே, இது வந்து மிகவும் வேகமாக அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று சொல்லிட்டு சொன்னாங்க. ஒருவர் இப்படி ஒருத்தருக்கு துஆ செய்கின்றாரா, அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவருடைய தலைக்கு மேலால் ஒரு மலக்கை நியமனம் செய்கின்றார். அந்த மலக்கை அவருடைய தலைக்கு மேலால் நியமனம் செய்து இந்த சகோதரர் அவருக்கு எப்பொழுதெல்லாம் துஆ செய்கின்றாரோ, குல்லமா தஆ லி அஹீஹி காலல் மலக்குல் முஅக்கலு பிஹி, இவருடைய இவர் மீது சாட்டப்பட்ட அந்த மலக்கு இவர் அவருக்கு என்னென்ன துஆ செய்கின்றாரோ அந்த ஒவ்வொரு துஆக்கும் இவர் சொல்றாரு, ஆமீன் வலக பிமிஸ்லி. அல்லாஹ் இவருடைய துஆவை ஏற்றுக்கொள்ளுவானாக, அல்லாஹ் உங்களுக்கும் அதே போன்று தருவானாக என்று சொல்கின்றார். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. உதாரணமாக நான் கடனில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். இதே நேரத்தில் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் அவரும் கடனில் மாட்டிக்கொண்டிருக்கின்றார். இப்பொழுது இந்த கடன் பாரத்திலிருந்து நான் என்னை கலட்ட வேண்டுமா? அந்த கடன் பாரத்திலிருந்து நான் விடுபட வேண்டுமா? நபி அவங்க சொல்லித்தாராங்க, அந்த சகோதரருக்காக நீங்க துவா செய்யுங்க. யா அல்லாஹ், இந்த மனிதர் இவ்வளவு கடன் பட்டிருக்கிறார், யா அல்லாஹ் அவரை அவருடைய அந்த கடன் முசீபத்திலிருந்து நீ வெளியாக்கி விடு என்று நீங்க துவா செய்யும் பொழுது மலக்கு சொல்றாங்க, யா அல்லாஹ் இவரும் கடன் பட்டிருக்கிறார்கள், இவரையும் அந்த கடனிலிருந்து கலட்டி விடுகிறார்.
எவ்வளவு பெரிய ஒரு சக்தி அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக எமக்கு தந்திருக்கின்றான். அதே போன்று தன்னை சார்ந்தோருக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். தன்னை சார்ந்தோர்கள் என்று வரும் பொழுதோ என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு நாம் கட்டாயமாக துஆ செய்ய வேண்டும். யாரெல்லாம் உயிருடன் இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஹயாத்து நீடிக்கப்பட வேண்டும். நல்ல அமல்களுடன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை உலகில் கழிக்க வேண்டும் என்பதற்காக துஆ செய்ய வேண்டும். யாரெல்லாம் உலகை விட்டு பிரிந்து விட்டார்களோ அவர்களுடைய மண்ணறை செழிப்பாகுவதற்கு, அது சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாறுவதற்கு நாம் துஆ செய்ய வேண்டும். அதே போன்று எம்முடைய சகோதர சகோதரிகள், எங்களுடைய உறவினர்கள், அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அதே போன்று வாழ்வில் துணை நின்றோருக்காக வேண்டியும் நாம் துஆ செய்ய வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது எமக்கு கல்வியை போதித்த ஆசான்கள், அது டீச்சர்ஸ் மார்களாக இருக்கலாம் அல்லது உலமாக்கள் உஸ்தாத்மார்களாக இருக்கலாம். அந்த கல்வியை போதித்த ஆசான்கள் அவர்களை நாம் மறக்கக்கூடாது, அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும். அதே போன்று கல்விக்காக எத்தனையோ மக்கள் உதவி இருப்பார்கள், அவர்களை நம்முடைய துஆவில் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். எமக்கு தொழில் செய்வதற்கு வசதி வாய்ப்புகளை அமைத்து தந்திருப்பார்கள், அல்லது நாம் வெளிநாடுகளில் போய் நல்ல ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று எமக்கு பணம் தந்து அல்லது டிக்கெட் எடுத்து தந்து அல்லது அந்த டாக்குமெண்ட்ஸ்களுக்கு ஏதோ உதவி செய்திருப்பார்கள். அவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது, அவர்களுக்கும் நாம் துஆ செய்ய வேண்டும். அதே போன்று செல்வந்தர்கள், தனவந்தர்கள், தனவந்தர்கள் வாரி வழங்கக்கூடியவர்கள், அவர்களுக்கும் நாம் கட்டாயமாக துஆ செய்ய வேண்டும். இன்று இந்த அக்குரணையில் இயங்கக்கூடிய இந்த பைத்துல் ஜகாத் இன்று பல கோடி ரூபாய்களுக்கு இந்த வருடாந்தம் எம்முடைய ஊர் மக்களுக்கு பல அடிப்படையில் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பைத்துல் ஜகாத் இவ்வளவு பலமாக இயங்குவதற்கு காரணம் எம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள், செல்வந்தர்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தின் மூலமாக இந்த பைத்துல் ஜகாத், இந்த பைத்துல் மால் போன்றவைகள் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று எம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய பல தனவந்தர்கள் கொடுக்கக்கூடிய இந்த பணங்கள் இந்த பைத்துல் ஜகாத்துக்கு கொடுக்கப்பட்டதின் மூலமாக எத்தனையோ வீடுகளுடைய தண்ணி தேவை நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது, எத்தனையோ வீடுகளுடைய கரண்ட் தேவை நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது, எத்தனையோ குடும்பங்களுடைய திருமண தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ வாலிப ஆண்கள் பெண்களுடைய படிப்புக்குரிய தேவைகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பல பிரயோஜனங்களை இந்த பைத்து ஜகாத் செய்வதை நாங்கள் எண்ணிக்கொண்டு போகலாம். இவைகளுக்கு அடிப்படை யாரு? அந்த தனவந்தர்கள், அந்த செல்வந்தர்கள். அது மாத்திரமல்ல, இந்த ரமதானுடைய மாதம் வந்தது. எத்தனையோ பள்ளிவாசல்களில் கடைசி பத்தில் அந்த தொலை வரக்கூடியவர்களுக்கு ஒரு தேநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சில பள்ளிகளில் ஒரு நபர் அதை பொறுப்பெடுத்து பத்து நாட்களுக்கும் செலவு செய்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அந்த ரமதானில் பள்ளியில் ஊதியம் செய்யக்கூடியவர்கள், இமாம்கள், அது ஆலிம்கள், முஅத்தின்கள், அல்லது வேறு வேறு மக்கள், இவர்களுக்கு தாராளமாக கொடுத்தார்கள். பொதி உணவுப் பொதிகள் லட்சக்கணக்கான, சுமாராக இந்த வருடம் அக்குரணைக்குள் மாத்திரம் மூணு கோடிக்கு மூணு கோடிக்கு மேற்பட்ட பொறுமதியான உணவுப் பொருட்கள் ஏழைகளுக்கு தேவையான மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக தனவந்தர்கள் பணத்தை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாம் துவா துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். அவங்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல காரியங்களில் உதவி செய்வதற்கு பாக்கியங்களை கொடுக்க வேண்டும். அவருடைய பணத்தை வைத்து இன்று எத்தனையோ மதரசாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, எத்தனையோ பள்ளிவாசல்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, எத்தனையோ பாடசாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, எத்தனையோ தேவையுடைய மக்களுடைய தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களையும் நாம் துஆக்களில் ஞாபகம் செய்ய வேண்டும். இதே போன்ற அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, யாருக்கும் நாம் பதுவா செய்து விடக்கூடாது. பதுவா செய்யக்கூடிய பழக்கம் என்னிடம் வரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய குடும்பத்தினருக்கு, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் பணியாளர்களுக்கோ உங்கள் செல்வங்களுக்கோ எதிராக பதுவா செய்யாதீர்கள். சில நேரம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் வரும். நீங்கள் அந்த நேரத்தில் பதுவா செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும் என்று சொன்னார்கள். எனவே அரபிகளிடமிருந்து ஒரு படித்த பாடம்தான். அந்த அரபிகள் எவ்வளவு கோபம் வந்தாலும் அவங்க செய்யக்கூடிய பதுவா என்ன தெரியுமா? இத்தகில்லா அல்லாஹு யஹ்தி, அல்லாஹ்வை நீ பயந்து கொள், அல்லாஹ் உனக்கு நேர் வழியை காண்பிப்பானா. மக்காவுடைய அந்த பெரிய இமாம் ஷேக் சுதைஸ் அவங்க ஒரு குத்துபால சொன்னார், நான் இந்த மக்காவுடைய இமாமாக ஆக்குவதற்கு காரணம் என்னுடைய தாயுடைய பதுவா, என்னுடைய தாயுடைய பதுவா. வீட்டுக்கு விருந்தாளிகள் வராங்க, தாய் சாப்பாடு சமைச்சு வச்சிருப்பாங்க. நான் சின்ன பிள்ளை, கொஞ்சம் கொலப்படிக்காரன், மண் எடுத்து அப்படியே அந்த சாப்பாட்டு கொண்டு வந்தாங்க. எவ்வளோ கோபம் வரும். உம்மா பார்த்தாங்க, பார்த்துட்டு சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை காபாவுடைய இமாமாக மாற்றுவான். அந்த தாயுடைய துஆ அந்த பிள்ளையை மக்காவுடைய இமாமாக மாற்றியதாக அதனுடைய சம்பவத்தை கூறுகின்றார்கள்.